திருப்புவனம் வைகை ஆற்றில் அழகர் இறங்கினார். ஏராளமான பக்தர்கள் தரிசனம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் ஸ்ரீ பாலகிருஷ்ண பெருமாள் அழகர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் நூற்று இருபத்தி ஆறாம் ஆண்டு சித்திரை திருவிழா கொண்டாடப்பட்டது. அப்போது இங்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ பாலகிருஷ்ண பெருமாள் அழகர் பக்தர்கள் புடைசூழ திருப்புவனம் வைகை ஆற்றில் இந்த வருடத்தில் முதன் முதலாக இறங்கினார். அப்போது திருப்புவனம் மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் இங்கு வந்து ஆற்றில் அழகர் இறங்குவதை பார்த்து ஆசி பெற்றனர். அதன் பிறகு ஆற்றிலிருந்து வெளியே வந்த அழகர் ஊர்வலம் சென்றார். அழகர் செல்லும் வழியெங்கும் அவரை பக்தர்கள் வணங்கி ஆசி பெற்றனர்.